என்னப்பா நீ நேரமே போல, ஏதாவது கறி கிறி வச்சு சாப்பிடுமாப்பா?
சிக்கன் எடுப்போமா இல்ல மட்டன் கிட்டன் ஏதாச்சும் எடுப்போமா?
மட்டன் எடுக்க கூட ஏதாவது குட்டி கிட்டி ஆச்சு சாப்பிடுமே, ஏதாவது நல்லா சாப்பிடுமே. ஆட்டுக்கறி கிட்டி கோழிக்கறி ஏதாவது சாப்பிடுமே.
சரி ரைட். அப்புறம் மட் அப்புறம் மட்டன் ஒரு அஞ்சு கிலோ எடுத்துருமா?
நல்லா ஜாலியா. அஞ்சு கிலோ மட்டன் எப்படி காணும் நம்ம பிள்ளைகளுக்கு? நிறைய சாப்பிடுவோம்.
இருக்கு மூணு பேர் தானே.
பத்து கிலோ எடுக்கும். பத்து கிலோ எடுத்து செழிப்பா சாப்பிடுவோம்.
ஏடா
ஆ, நல்ல
ஐயா போஜி.
நீங்க லீவ்ல இருக்கேடா, எனக்கு வேலை இருக்குடா, லீவு தர
செழிப்பா சாப்பிடும். ம்,
வேலை இருக்காடா?
மாட்டாங்கடா. மூணு நாள் லீவு முடிஞ்சிட்டுடா.
அதெல்லாம் வேலையை தள்ளி வைங்க. சாப்பிட்டு உங்க ஓனத்தை போனை போட்டு மேனேஜர்கிட்ட போனை போட்டு கேளுங்க. நம்ம இங்க சாப்பிடும்,
ஏதாச்சும் லீவு சொல்லு. வயிறு வலிக்கு ஆச்சி செத்து போயிட்டா, தாத்தா
ஏடா
நல்ல செழிப்பா சாப்பிடும்.
செத்து போயிட்டாருன்னு சொல்லு.
அந்த ஆளு என்னைய புழு புழு மாட்டான். ஏற்கனவே மூணு நாள் லீவ் எடுத்ததுக்கே பாடாப்படுத்துவான்டா.
அதெல்லாம் ஒண்ணும் பிரச்சனை இல்லை. அதெல்லாம் பிரச்சனை இல்லை.
கருநாளுக்கு எங்க ஆச்சி செத்து போயிட்டான்று.
ஆ
சரி இரு, உடம்பு சரியில்லைன்னு லீவ் கேட்டு பார்ப்போனே.
ஆ,
அமைதியா இருண்ணே, அமைதியாரு, அமைதியாரு,
ஆ, கேட்டு பாரு கேட்டு பாரு கேட்டு பாரு.
வயித்தால போதுண்டு, வயித்தால போகுது.
அமைதியாரு. போன் பண்ணுதானே, அமைதியாரு, அமைதியாரு.
பேசு பேசு டக்குன்னு பேசு.
இது ஏதாவது வயிறு தெரியலன்னு சொல்லிருக்கோனே, அமைதியாரு.
ம்.
ஹலோ,
ஆ சார் வணக்கம் சார், ராஜா பேசுகிறேன் சார்.
எந்த ராஜாப்பா?
சார் நான் உங்கள்கிட்ட வேலை பார்க்க ராஜா பேசுகிறேன் சார்.
ஆ சொல்லுப்பா.
சார் இந்த ஒரு ரெண்டு நாள் கொஞ்சம் சாப்பாடு சரியில்லை பார்த்தீங்கன்னா ஒரு ஃபுட் பாய்சன் மாதிரி ஆகிட்டு, அதான் இன்னைக்கு ஒரு நாள் சேர்த்து லீவ் எடுத்துக்கலாமா? நாளைக்கு காலைல வந்துடுவோம் சார் வேலைக்கு.
உனக்கு இதே வேலையா போச்சாப்பா? எப்ப பார்த்தா திங்கணும் பேரணும் இதே வேலையா?
சார் இல்லை சார், ஒரே கொஞ்சம் லூஸ் மோஷன் மாதிரி இருக்கனால கொஞ்சம் பிரச்சனையாக இருக்குது
ஆ.
ஒன் ஒரு பிரச்சனை இல்லப்பா.
சார்.
நீ வீட்லயே இருந்துக்கும். உனக்கு பதிலா வேற ஒரு பொண்ணை போட்டாச்சு வேலைக்கு.
சார் உங்களுக்காண்டி நான் நாயா உழைச்சிருக்கேன் சார், பாப்பகலா என்ன சார்?
எப்பா நாய் எனக்கு வேண்டாம்ப்பா, பொட்டை பிள்ளை தான் வேணாம், நல்லா வேலை பார்க்க லீவ் இல்லாம நீ வீட்லயே இருந்துக்க சரியா?
கோவப்படாதீங்க சார்.
வராத கம்பெனி பக்கம் பாய்.
என்கிட்ட எல்லாம் கோவப்படுறதுனால பத்து பைசாவுக்கு பிரயோஜனம் இல்ல. என்கிட்ட எல்லாம் கொஞ்சம் கூலிங்கா நடந்துக்கங்க. அதான் உங்களை மாதிரி ஆளுங்களுக்கு டீசென்ட்.
டேய், அழாதீங்கடே.
ஏம்ல வருத்தப்படுதிய? தெய்வம் வேலையை விட்டு நம்ம கூட ஊர் சுத்த.
தெய்வம் கோயிலை விட்டு நம்ம கூட வாழ வருதுடே. பண்டிகையை கொண்டாடுங்கடே.
வந்தாயையா வந்தாயையா வாழ்வை மீண்டும் தந்த.